எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இதை தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, நம்பிக்கையோடு அதை நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவது உறுதி. எந்த ஒரு விஷயமுமே சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றி போடும், புரட்டி போடும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு. இது சுலபமாக ஈஸியாக நம்ம வீட்டிலேயே இந்த மை தயாரிச்சுக்கலாம். இந்த மை என்பது எப்பவுமே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், ஒரு சில மார்வாடிங்கள்லாம் லைட்டாக அந்த வசிய மையின்னு வச்சுருப்பாங்க. அதை வந்து நெத்தி அந்த புருவத்தில் லைட்டாக போட்டுப்பாங்க, தலையில் போட்டுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா காதுக்கு பின்னாடி ஒரு மை வைப்பாங்க, காதுக்கு பின்னாடி. அந்த மாதிரி அதே மாதிரி வேறு வேற்று மதத்தினரும் ஒரு சிலர் இந்த மாதிரி வசிய மையை புருவத்தில் போட்டுப்பாங்க நல்லாவே. ஏன்னா நம்மளுக்கு பணம் வசியமாகணும், நம்மளுக்கு நகைகள் வசியமாகணும், நல்ல ஒரு நம்மளை ஒரு மற்றவங்க எதிரில் நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணுங்க. பணத்துக்கு தாங்க மரியாதை கொடுக்குறாங்க, மனுஷாளுக்கு யாருங்க மரியாதை கொடுக்குறாங்க? பணத்துக்கு மரியாதை கொடுக்கும்போது அப்போ நம்மளும் பணக்காரன் ஆகுமே. இது சுலபமான விஷயம், அது நீங்கள் வீட்லேயே செய்யலாம். என்னென்னா ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுறீங்க, முதல்ல ஃபஸ்ட்டு பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் கூடவே இருக்கட்டும். போட்டுட்டு அந்த கற்பூரம் எரியும் பொழுது இன்னொரு விஷயம் செய்யணும். வசம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வசம்பை நல்ல விளக்கில், நல்ல விளக்குன்னா நம்ம காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் தடவி சுடணும். இது ரொம்ப முக்கியம். நெய்யை தடவி அந்த வசம்பை சுட்டுக்கோங்க. முதல்ல சுட்டு வச்சிருங்க. இது செய்யும் பொழுதே மகாலட்சுமி தாயார் என்னிடம் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்பதே. நம்ம வீடு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மங்களகரமாக வச்சுருக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நம்ம வீடு எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து உக்காந்துடுவா. மனமுள்ள வீட்டில் அந்த மகாலட்சுமி. அதனால தான் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை திரவியங்கள்லாம் அத்தரு இந்த மாதிரிலாம் ஜவ்வாது இதெல்லாம் பூசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மேலேயே மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருக்கும். சரி, இப்போ இந்த சின்ன அந்த இதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டுக்கிறோம். ஒரு ட்ராப்பு நல்ல நெய், பசு நெய் கொஞ்சம் விட்டு அதை ஏற்றுங்க. அது மேலே இந்த கிராம்பை போடுங்க. அது நல்லா எரியும். எரிஞ்சு முடிஞ்சோடனே என்னாகும், கருகி நல்லா கருப்பு மையாயிடும். அந்த நெய் விட்டுக்கிறதுனால அந்த குழகுழப்பு அதில் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அதை என்ன செய்யணும்னா, பச்சை கற்பூரம், கிராம்பு, நெய் இது மூன்றும் நல்லா எரிஞ்சு கருகின நிலையில் இருக்கும் பொழுது அதில் நம்ம வசம்பை சுட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வசம்பை அதில் கொஞ்சம் இப்படி தேய்ச்சிங்கன்னா நல்ல மையாட்டம் உருவாகும். அதை ஒரு காற்று புகாத ஒரு சின்ன டப்பாவில் வழித்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு இட்டுக்கிட்டு வாங்க. சர்வ மங்களமும்.